Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்கள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புது நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் 16, 17ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட காரியம். தீவிரமாய் வந்து மரியாளை யோசேப்பை முன்னணியில் கிடத்தியிருக்கிற பிள்ளையும் கண்டார்கள். கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். இங்கே தேவதூதரால் அறிவிக்கப்பட்டது மேய்ப்பர்களுக்கு. இந்த மேய்ப்பர்கள் என்ன செஞ்சாங்க? நைட்ல ஆடுகளை எல்லாம் விட்டுட்டு, அதிகாலை வேளையில விட்டுட்டு ஓடி வந்து சொல்லப்பட்ட சங்கதி உண்மைதானா என்று பார்க்க வந்தார்கள். வந்த உடனே அங்கே பிள்ளையை கண்டார். பிள்ளைன்னா இயேசு பிறந்திருக்கிறார். இயேசு பிறந்ததை கண்டாங்க, சந்தோஷம். பாருங்க, ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்குது, மிகுந்த சந்தோஷம் உண்டாக்குன செய்தி. பிள்ளையை பார்த்த உடனே இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன பண்ணாங்க? கண்ட உடனே இவர்கள் அந்த சொல்லப்பட்ட சங்கதிகளை குறித்து பிரசித்தம் பண்ணினார்கள் என்கிற ஒரு வார்த்தை இருக்கு. பிரசித்தம் பண்ணினார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் சொன்னாங்க, பப்ளிசிட்டி பண்ணாங்க. மேய்ப்பர்கள் தங்களுக்கு அறிவிக்கப்பட்டதை அறிந்து, கண்டு, உணர்ந்து மறுபடியும் அந்த சங்கதியை எல்லாருக்கும் சொன்னாங்க. இதுதான் இன்றைக்கு வரையிலும் செய்து கொண்டிருக்கிற ஒரு காரியம். இயேசு பிறப்பிலே இது ஆரம்பித்தது. ஆனால் இன்று வரையிலும் அந்த ஊழியம் முடியவில்லை, அந்த வேலை முடியலை. அன்றைக்கு இயேசுவை பார்த்தவர்கள், அனுபவித்தவர்கள், சந்தோஷத்தை கண்டவர்கள் மற்ற மக்கள்கிட்ட போய் சொல்லும்படியாய் சென்றார்கள். அதுதான் உண்மையான ஒரு காரியம். இந்த நாளிலும் கூட அருமையானவர்களே, நாம் இயேசுவை அறிந்திருந்தால் அந்த இயேசுவை குறித்து மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்க அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும். அறிவிக்கிறவர்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் அறிந்து கொள்ளுவார்கள். கற்றுக் கொடுக்கிறவர்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜனங்கள் கற்றுக்கொள்ளுவார்கள். அப்போ இந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்ன யாருன்னா இயேசு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அப்போ அந்த இயேசுவை கண்ட மாத்திரத்தில் அப்படியே விட்டுட்டு, சரி பார்த்துட்டப்பா, இனி போய் நம்ம வேலைக்கு போலான்னு போகல. அவர்கள் ஜனங்களுக்குள்ளே போய் பிரசித்தம் பண்ணினார்கள். இந்த வேலை கர்த்தர் அன்றைக்கு பிறந்த நாளிலிருந்து ஸ்டார்ட் ஆனது. இன்னைக்கு 2000 வரும், 2024 வருஷம் ஆச்சு. அந்த வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் இயேசுவை கண்டார்களோ, யாரெல்லாம் இயேசுவை ருசி பார்த்தார்களோ, யாரெல்லாம் இயேசுவின் அன்பை ருசித்தார்களோ, யாரெல்லாம் மனம் திரும்பினார்களோ, யாருடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டதோ, அவர்களெல்லாம் இயேசுவை குறித்து பிரசித்தம் பண்ணினார்கள். பண்ண வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே தேவனுடைய கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை சொல்லியிருக்கீங்களா? தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை மற்றவங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? அப்படி சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படி சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். ஸோ வார்த்தையை கேட்டாதான் நடக்க முடியும். அந்த வார்த்தையை சொல்றாதான் கேட்க முடியும், கேட்டாதான் கீழ்ப்படிய முடியும், கீழ்ப்படிந்தாதான் ஆசீர்வாதம் வரும். அதனால தான் இந்த வார்த்தையை அவர்கள் பார்த்த அந்த ஜீவ அப்பம் பாருங்க, அந்த தேவன் இயேசு கிறிஸ்துவானவரை அவர்கள் கண்டு எல்லாருக்கும் இப்ப பிரசித்தம் பண்ணாங்க. ஜனங்களுக்கெல்லாம் போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அவருடைய பிறப்பு அப்படியே மக்களுக்கு பரவ ஆரம்பித்தது. இன்றைக்கு பாருங்க, இந்த இயேசுவை குறித்து இந்த 2024 வருஷம் ஆகியும் இன்னும் ரீச் ஆகாத, இன்னும் போய் கடந்து சேராத எத்தனை நாடுகள், ஜனங்கள் கோடானு கோடியா இருக்கிறாங்க தெரியுமா? இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டு பாருங்க, இயேசு தெரியுமா? தெரியாதம்மா. தர்மபுரியில் ஒரு இடத்துல ஊழியத்துக்கு போயிருந்தோம், ஊழியத்துல இருந்தோம். இருக்கும்போது அங்க ஊழியத்துக்கு போகும்போது கேட்பாங்க, நீங்க எல்லாம் யாரு? நாங்க சொல்லுவோம், இயேசுவை பற்றி சொல்ல வந்திருக்கிறோம். அப்ப கேட்பாங்க, நீங்க எல்லாம் ஏசர் கோயில் பூசாரியான்னு கேட்பாங்க. ஏசர் கோயில் பூசாரி, ஆமா நாங்கெல்லாம் பூசாரி தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. இன்னும் அறியாத ஜனங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. இயேசுன்னா யாருன்னு தெரியாது, இயேசு எதுக்கு வந்திருக்கான்னு தெரியாது. ஆனால் இந்த மேய்ப்பர்களோ பிரசித்தம் பண்ணினார்கள், எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கும் அப்படிப்பட்டதால் ஒரு தருணத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருந்தால் அதை செய்ய என்ன செய்யாதீங்க, மறக்காதீர்கள். செய்ய ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தையின்படி என்ன செய்யணும், நடக்க அவருடைய வார்த்தையை சொல்ல வேண்டும், அவரை குறித்து சொல்ல வேண்டும். பிரசித்தம் பண்ணுகிறவர் பாருங்க, விதைக்க ஒரு புறப்பட்டான், அப்படி செதறி விதைகளா போடும். விதை என்ன? தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை விதைக்கப்பட வேண்டும், அநேகருக்கு சொல்லப்பட வேண்டும். கர்த்தருடைய வருகை வெகு சீக்கிரமா இருக்கிறது அல்லவா? அந்த வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். அறியாத ஜனங்களை அறிந்து கொள்ள வேண்டும், புரியாத ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் பாருங்க, இவர்கள் பிரசித்தம் பண்ணினார்கள். மேய்ப்பலா சொல்லப்பட்டு பாருங்க, தூரம் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை மேய்ப்பர்கள் பிரசித்தம் பண்ணாங்க, பார்த்தாங்க, பிரசித்தம் பண்ண. இன்னைக்கு கர்த்தரை நீங்கள் பார்த்தா, கர்த்தரை நீ அனுபவித்தால் நீங்கள் பிரசித்தம் பண்ண இந்த நாட்களில் ஒப்பு கொடுங்க, இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. நான் பிரசித்தம் பண்ணுவேன், எல்லாருக்கும் சொல்லுவேன், என் சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவேன், பந்தக்காரங்களுக்கு சொல்லுவேன், ஃப்ரெண்டுக்கு சொல்லுவேன், பக்கத்து வீட்டுல சொல்லுவேன். இப்படி சொல்லி பாருங்க, உங்களுடைய பாதி கஷ்டம் உங்களை விட்டு போயிடும். எப்போ நீங்க ஒரு ஆளுக்கு வெளிச்சத்தை கொடுக்குறீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த வெளிச்சம் உங்களை விட்டு போகவே செய்யாது. நீங்க சொல்லும் போது பாருங்க, தேவனுடைய வசனம் எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஜனங்கள் மிகுந்த வெளிச்சத்தை கண்டார்கள். இருள் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் வேத வசனம் சொல்லுது. இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் வெளிச்சம் புறப்பட்டது. ஏன்னா I am the light of the world என்று இயேசு சொன்னார். நானே உலகத்தின் வெளிச்சமாய் இருக்கிறேன். இந்த இயேசுவை எங்கெல்லாம் சொல்றோமோ, எங்கெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறோமோ, எங்கெல்லாம் அவருடைய வசனங்கள் போகுதோ அங்கெல்லாம் வெளிச்சம் புறப்பட்டு சென்றது. அதனாலதான் பாருங்க, நீங்க அந்த வெளிச்சத்தை தூக்கிட்டு போனா உங்களை விட்டு, உங்க குடும்பத்தை விட்டு இந்த வெளிச்சம் போகவே போகாது. அது உங்க வெளிச்சம் உங்களோடு இருக்கும். அந்த வெளிச்சம் இருக்கும் என்றால் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும். தேவனுடைய வசனத்தை பிரசங்கித்த பண்றவர்களை கர்த்தர் ஒரு நாளும் புறம்பே தள்ள மாட்டார். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய நினைத்த காரியத்தை செய்ய இப்பொழுதே நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த மேய்ப்பர்கள் பிரசித்தம் பண்ணது போல நாங்களும் பிரசித்தம் பண்ணுவோம் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய வசனத்தை அனுப்புறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த மேய்ப்பர்கள் ஆண்டவரே தூதர்களால் அறிவிக்கப்பட்டதை போய் பார்த்தார்கள், கண்டார்கள், கண்டு மற்ற ஜனங்களுக்கு பிரசித்தம் பண்ணினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல இன்றைக்கு உம்முடைய வசனத்தை நாங்கள் வார்த்தையை உம்முடைய ஆசீர்வாதத்தை பிரசித்தம் பண்ற மக்களா எங்களை இந்த காலை வேளையிலே மாற்றும். அப்படி இல்லாத ஒப்பு கொடுக்கிறோம். இப்படிப்பட்ட ஜனங்களை எங்களை எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதிங்க பாருங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரசித்தம் பண்ண இந்த நாட்களில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவ வார்த்தையை நீங்க சொல்லுங்க, 4 பேருக்கு சொல்லுங்க. அதனாலே உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும், ஆசீர்வாதம் உண்டாகும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.